ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதத்தினுடைய பத்தாம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே பல மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதில் நம்ம இந்த பதிவில் மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய நாட்கள் இதெல்லாம் கண்டிப்பாக வந்து நடக்க ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ விதியினுடைய ஆட்டம் ஆரம்பமாக போகுது. நம்மளுடைய வாழ்க்கையில் விதி அப்படின்ற ஒன்று என்ன எழுதியிருக்கோ அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வந்து அடுத்தடுத்து வந்து நிகழ ஆரம்பிக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள் மூலமாக மாற்றம் பெறுது அப்படிங்கிறது அந்தந்த மாதத்திற்கு ஏற்ப ஒரு சில மாற்றங்கள் உருவாகுமே தவிர ஏற்கனவே என்ன நடக்கணும் அப்படின்ற ஒரு விதியானது இருக்குது, அதன்படி தான் கண்டிப்பாக நடக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கக்கூடிய வகையில் தான் வந்து நடக்க இருக்குங்க. அதை பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலையும் மாற்றங்கள் ஏற்படணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் உருவாகக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆகஸ்ட் பத்தாம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படின்னா பதினொன்றாம் தேதி அன்னைக்கே இருக்குங்க. ஸோ கடகத்தில் இருக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தியை வந்து எடுக்கிறாரு. அதுக்கப்புறமா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு சூரியன் சிம்ம ராசிக்குள்ள வந்து நுழைய போறாரு. அதை தொடர்ந்து இருபத்தி ஒன்றாம் தேதி சுக்கிர பகவானுடைய பயிற்சி இருக்கு. ஸோ சுக்கிரன் மிதுனத்துல இருந்து கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆவார். ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசியில புதனுடைய என்ட்ரி வந்து இருக்க போகுது. ஸோ இப்படி ஏற்படக்கூடிய இந்த கிரக மாற்றங்கள், இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் லக்ஷ்மி நாராயண யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்றது ஏற்பட போகுது. இது ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு குறிப்பிட்ட மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். அதில் மகர ராசிக்காரர்களை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த டைம் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ராசிக்கு மூணாவது இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ சனி பகவான் மட்டும்தான் ராசிக்கு மூணாவது இடத்துல வரும் பொழுது நல்லதை வந்து செய்வார். அதாவது ராசிக்கு மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது உபஜயஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் இந்த சனி பகவான் அமர்ந்து தொழில் வளத்தை வந்து பெருக்கி கொடுக்க போறாரு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி தெரியும், சனி பகவான் கர்மக்காரகன், தொழில்காரகன், ஆயுள்காரகன் அப்படின்ற பெயர்களோடு அழைக்கப்படக்கூடியவர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இந்த உபஜயஸ்தானத்தில் அமர்ந்து தொழில் வளத்தை வந்து பெருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய தொழில் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஆயுள் ஆரோக்கியமும் நல்லாவே இருக்கும். மருத்துவ விரய செலவுகள் செய்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களாக இருக்கீங்கன்னா இந்த டைமில் அது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுதுங்க. ஸோ இனி இந்த மாதிரியான விரய செலவுகள்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படாது.
மேலும் பார்த்தீங்கன்னா வழக்குகள் எதுவும் இருக்குது உங்கள் மேலே, தேவையில்லாமல் வீணாக வந்து பழி போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள் எல்லாமே இப்போ வந்து வாபஸ் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே நீ இருக்காது. கூடவே பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் எத்தனை போட்டிகளை நீங்கள் சமாளித்துட்டு இருந்தாலும், அடுத்தடுத்து உங்களுக்கு போட்டிகளானது உருவாகிட்டே இருந்தாலுமே கூட இனி அந்த போட்டிகளும் கூட இருக்காதுங்க. ஸோ உங்களுக்கு போட்டிகள் எவ்வளவு தான் இருந்தாலுமே கூட உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அந்த முயற்சிக்கான பலன்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து அடைவீங்க. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் போட்டிகளானது கண்டிப்பாக தீர ஆரம்பிச்சிடும். ஸோ இனி வெற்றிகளானது கிடைக்க போகுது, நம்பிக்கையோடு வந்து இருங்க. அடுத்தது ஆறாவது வீட்டில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தாங்க இருக்கிறாரு. ஸோ ஆறாவது இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு செலவுகளானது அதிகரிக்கும். ஏன் ஆடம்பர செலவுகளானது அதிகரிக்கும். இப்படி செலவு மேலே செலவு வரும் பொழுது நீங்கள் சேமித்து வைத்திருக்கக்கூடிய சேமிப்புகள் எல்லாமே வந்து கரைய ஆரம்பிக்குங்க. ஸோ கையிருப்பை நீங்கள் எவ்வளோதான் மிச்சம் பிடிச்சி வச்சுருந்தாலுமே கூட இந்த டைமில் செலவுகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். மேலும் பண விரயங்கள் அப்படின்றது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு டைமிங்காக இருக்குது. ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்க பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கவனம் வந்து எடுத்துக்கோங்க. சொல்லப்போனால் யாருக்குமே நீங்கள் ஜாமீன் மட்டும் போடாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறது அவ்வளவு உங்களுக்கு நல்லது கிடையாது. ஸோ கிட்டத்தட்ட இது மாதிரியான காலகட்டங்களில் நிறைய மாற்றங்களானது உருவாகக்கூடிய ஒரு அமைப்பானது காணப்பட போகுது. ஸோ ரெண்டாவது இடத்துல அடுத்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருட கிரகங்களில் நிழல் கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் தான் அமர்ந்திருக்கிறாரு. இந்த ராகு பார்த்தீங்கன்னா எட்டாவது இடத்துல கேது பகவானையும் ரெண்டாவது இடத்துல ராகு பகவானும் இருக்கிறாங்க. ஸோ எட்டில் கேதுவும் ரெண்டில் ராகுவும் வலம் வர்றதுனால உங்களுக்கு வேலை பார்த்தீங்கன்னா அதிகமாக தாங்க இருக்கும். ஸோ வேலையில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறதுனால உங்களால் வந்து அதை செய்ய முடியாமல் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். வெளியூர் பயணங்களும் கூட உங்களுக்கு அடிக்கடி இந்த காலகட்டங்கள் உருவாக இருக்குது. இந்த பயணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு அத்தியாவசியத்தை தாண்டி நீங்கள் செய்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ தேவையில்லாத ஒரு பயணம் அப்படின்னு கூட எடுத்துக்கோங்களேன். இந்த பயணத்தால் உங்களுக்கு என்ன இருக்குன்னா அலைச்சல் தான் அதிகமாக இருக்குது. ஸோ பயணங்கள் அடிக்கடி நீங்கள் வெளியில் போகிறதுனால சரியான உணவுகளை வந்து எடுக்க முடியாமல் போகலாம். அதனால் உணவு விஷயத்தெல்லாம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் அடிக்கடி வெளியில் போகிறதுனால அவுட் சைட் ஃபுட்டு தான் கண்டிப்பாக எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான நேரங்கள் அது உங்களுக்கு ஒத்துக்காமல் போகலாம். உடல் ஆரோக்கியத்துக்கு பாதிப்புகளை கொடுத்துடலாம். இல்லைன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தலாம். அதனால் முடிந்த அளவுக்கு நம்மளுடைய சாப்பாட்டு விஷயத்தில் நம்ம அக்கறை வந்து காட்டணும். ஏன்னா உணவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேலும் இந்த மாதம் சூரியன் உங்களுக்கு ஏழாவது இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ ஏழாம் இடம் மட்டும் கிடையாது, முதல் பதினைந்து நாட்களில் ஏழாம் இடத்திலும் அடுத்த பதினைந்து நாட்களுக்கு எட்டாம் இடத்திலும் வந்து மாறப்போறாரு. ஸோ ஏழு எட்டு இந்த இடங்களில் பலவீனப்பட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வர வைப்பார். அதனால் யாரையுமே வந்து பகச்சிக்காதீங்க.
ஒவ்வொருவருமே வந்து முக்கியமானவங்க தான். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய எந்த ஒரு நபராக இருந்தாலுமே நமக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து உதவி செய்யக்கூடியவர்கள் தான். ஸோ அவங்களுடைய தேவை நமக்கு என்றைக்காவது வந்து இருக்கும். ஸோ அப்படிப்பட்டதுனால யாரையுமே வந்து பகச்சிக்காதீங்க. ஏழாவது வீட்டில் புதனுடைய சஞ்சாரமும் இருக்குது. ஸோ புதனும் சூரியனும் இணையக்கூடிய ஒரு தருணம். கண்டிப்பாக மகர ராசி நேயர்கள் கூட்டு தொழில் செய்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த கூட்டு தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாகவும் இருந்துக்கோங்க. கணக்கு வழக்குகள் எப்போதும் சரியாக இருக்கணுங்க. கூட்டு தொழிலெலாம் மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா கணக்கு வழக்கு தான். ஸோ அதுதான் வந்து மனஸ்தாபத்தை வந்து உண்டு பண்ணி கொடுத்துடும். அதனால் அதை கிளியராக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். பங்குச்சந்தை முதலீடுகள்லையும் நல்ல ஒரு கவனம் வந்து காட்டுங்க. ஏன்னா பண முதலீடுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம பண முதலீடுகள் வந்து செய்கிறோம் அப்படின்னா அதன் மூலமாக நமக்கு லாபங்கள் கிடைக்கணும். இல்லை அப்படின்னா அது வந்து நமக்கு பாதிப்புகளை கொடுத்துடும். ஸோ பங்குச்சந்தை முதலீடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஆறு ஏழாம் இடங்களில் வந்து பலவீனப்பட்டு இருக்கிறாரு. அதனால் மகர ராசி நேர்களில் நிறைய இடங்களில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஊடலோடு கூடிய சண்டை அப்படின்னு சொல்லலாம், பனிப்போர் அப்படின்னு சொல்லலாம், சின்ன சின்ன சண்டைகள், செல்ல சண்டைகள் அப்படி கூட நடக்கலாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து நடக்க இருக்குது. ஸோ இதனால் வந்து இந்த விஷயத்தை வந்து பெருசுப்படுத்தக்கூடாது. இது வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வெளிப்படுத்துறதுக்காக ஏற்படக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு சண்டை தான். அதனால் இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இந்த பனிப்போர் அப்படின்றது எப்போ வந்து ஈகோவாக மாறுதோ அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனையாகும். ஸோ ஈகோ பார்க்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க உங்ககிட்ட அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால உங்களுக்கு கெட்ட பேர் ஏற்பட்டுடும். அவங்க அவங்க மூலமாக நீங்கள் அவமானங்களை கூட நீங்கள் சந்திக்கலாம். இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் அந்த இடத்துலலாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் மகர ராசிக்காரங்க பழைய வாகனங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் அதை பழுது பார்த்து நீங்கள் சரி பார்க்கலாம். இவ்வளவு நாளாக நீங்கள் அதை செய்யாமல் கூட விட்டுருப்பீங்க. ஏன்னா கையில் என்ன தான் பணம் இருந்தாலுமே கூட அதற்குரிய நேரம் காலம் நெருங்கும் பொழுது தான் எல்லாமே வந்து நடக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த டைமில் நீங்கள் இவ்வளோ நாளாக செய்யாமல் வச்சுருந்த அந்த வாகனத்தை இப்போ நீங்கள் பழுது பார்க்கலாம். அதற்குரிய அமைப்புகள்லாம் நல்லாவே இருக்குது. அடுத்ததாக ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னா செவ்வாய் தாங்க. ஸோ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பத்தாம் தேதிக்கு அப்புறமா ஒன்பதாவது இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால மகர ராசி நேயர்களில் பலருக்கும் பார்த்தீங்கன்னா முன்கோபம் அப்படின்றது இருக்கும். இந்த முன்கோபம் அதிக அளவில் வந்து இருக்கிறதுனால யாரையுமே வந்து எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. ஸோ எல்லாருமே முன்னாடி சொன்ன மாதிரி முக்கியமானவங்க தான். அதனால் யாரையுமே வந்து இந்த மாதிரி பேசுகிறது தவறான விஷயம். ஸோ அது அவங்களுடைய மனசை வந்து காயப்படுத்தும். ஒருவரை நம்ம மனதாலையும் காயப்படுத்தக்கூடாது. அதுவுமே நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய பாவம் தான். அந்த ஒரு விஷயத்தில் மகர ராசி நேயர்கள் இந்த டைமில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு சகோதர சகோதரிகள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்டையும் நீங்கள் அன்பாக நடந்துக்கோங்க. எந்த நேரத்துலையுமே உங்களுடைய அவசரமான முடிவுகளை மட்டும் எடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகளை வந்து தவிர்க்கிறதுக்கு பார்க்கணும். இல்லைன்னா அது உங்களுக்கு மென்மேலும் வந்து பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணி கொடுத்துடும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் வந்து நடக்க இருக்குங்க.
இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்க, பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க, அதனுடைய தாக்கங்கள் அதிக அளவு வந்து இருக்காமல் இருக்கிறதுக்காக என்ன செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமைகளில் நவகிரகங்கள் வழிபாடுகள் செய்துட்டு வாங்க, ரொம்ப நல்லது. நவகிரக வழிபாடு செய்யும் பொழுது எல்லா கிரகங்களுடைய வழிபாடுகளும் நம்ம செய்வோம். ஸோ அதனால் பல பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.